அட ப்ரோ, நம்ம ஒரத்தநாடுல கிட்ஸ் இன்டோர் பிளே கிரவுண்டா? அதுவும் நம்ம வீட்டு குழந்தைங்க எல்லாம் அழைச்சிட்டு போனா செமையா என்ஜாய் பண்ணலாம். எங்க என்னன்னு சொல்றேன், வீடியோ ஃபுல்லா பாருங்க. வணக்கம் ஒரத்தநாடு மக்களே. நம்ம வீட்டு குழந்தைங்களுக்காகவே இப்படி ஒரு இன்டோர் பிளே கிரவுண்ட் யார் ஓபன் பண்ணிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, ஒரத்தநாட்டுல இருக்கிற கிக்லி பேபி ஷாப் தான். அவங்க ஓபன் பண்ண Giggly Magic Town kids indoor play ground தான் நாங்க இன்னைக்கு விசிட் பண்ணிருந்தோம். இங்க ஒரு வயசு குட்டி குழந்தைங்கள்ல இருந்து பன்னெண்டு வயசு குழந்தைங்க வரைக்கும் விளையாடலாம். Overall thousand five hundred square ஃபீட்ல car games, bike games எல்லாமே இங்க இருக்கு.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வயசுலேருந்து பன்னெண்டு வயசுக்கான குழந்தைங்க என் ஆக்டிவாக என்னென்ன ப்ளே பண்ணணுமோ அது எல்லாமே இங்கே வச்சுருக்கோம். அதுலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சறுக்கி விளாட்றதுலேருந்து குழந்தைங்க வந்து குதிக்கிறது, வேறு என்னென்ன பண்ணணுமோ ஏறி விளாட்றது எல்லாமே இங்கே இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டாய்ஸ் ஐட்டம், மற்ற சாஃப்ட் டாய்ஸு, வேறு வந்து நாலேஜ் ஐட்டம் எல்லாமே இங்கே வந்து வச்சுருக்கோம். ஒரு டைம் வந்து நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே வந்து பிடிக்கும். கண்டிப்பாக வாங்க.
இந்த இன்டோர் பிளே கிரவுண்ட் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஒரத்தநாடு ஹெச்பி பெட்ரோல் பங்க் பக்கத்துல தென்னமநாடு பைபாஸ்ல தான் இருக்கு. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி நம்ம ஒரத்தநாட்டுல இப்படி ஒரு பிளே கிரவுண்ட் இருக்குன்னு சொல்லிடுங்க. அப்படியே நம்ம கிட்டி குழந்தைங்களை அழைச்சிட்டு போயிட்டு இந்த ஸ்பாட்டுக்கு ஒரு விசிட்ட போடுங்க. இது மாதிரி அப்படியே தெரியுங்க. ஐலோ தங்க இருப்பீங்க. ஃபாலோ பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய் மக்களே.